First time in the history அப்படின்னே சொல்லலாம் இல்லையா தமிழ்நாட்டில். அது மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்களை உருவாக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது. ஸோ இந்த மூன்று குருவுக்குரிய எண்ணில் இந்த சி அப்படிங்கிற அல்ஃபபெட் ஒரு மனிதருடைய பெயர்லையோ ஒரு நிறுவனத்தினுடைய பெயர்லையோ இடம்பெறும் பொழுது, ஏன்னா இந்த சி அப்படிங்கிறதினுடைய தன்மையே வந்து முழு சுபரான குருவை குறிக்கக்கூடியதுன்னு நான் சொன்னேன். குருவினுடைய தன்மையே வந்து அடுத்தவர்களுக்கு நன்மை செய்வது. அதிலிருந்து மாறி தவறாக ஒரு வழிக்கு அல்லது அடுத்தவர்களை ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயத்தில் அவங்க ஈடுபட்டாங்கன்னா, நல்ல தேர்ந்த பண்பட்ட மனிதர்களுக்கு சி அப்படிங்கிற அல்ஃபபெட்டில் பேர் அமைந்தால் அது பிராண்டாக இருந்தாலுமே சரி, அது வந்து Devotee Nation Channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். என்னுடைய பதிவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, மிக்க நன்றி. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நேமெல்லாம் அனுப்பிச்சு கேட்குறீங்க. என்னால் முடிந்த நேரங்களில் எல்லாருக்குமே நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். முடிந்தவரை நீங்கள் அது மாதிரி அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் எனக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ இந்த பதிவுலேயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே சொல்வது, ஒரு பதிவை வந்து முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். பாதியிலே நீங்கள் கட் பண்ணிட்டு போகும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிபடாமலே போயிடும். ஏன்னா இப்போ பிஸ்னஸ் நேம்ஸ் பற்றியும் அல்ஃபபெட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம அடிப்படையாக லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கான அத்தனை சூட்சுமங்களும் இதில் நான் சொல்வதாக இருக்க, தொடர்ந்து நம்ம பதிவை முழுமையாக பாருங்கள். எண்கணித ரீதியாக ஒரு மனிதருக்கு அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பெயர் சரியாக அமையும் பொழுது அது வெற்றியை தரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது எதுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய பெயரில் இடம்பெறக்கூடிய பெயர் எழுத்துக்கள். இப்போ ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து ஒரு வேல்யூங்கிறது இருக்குங்க. அந்த வேல்யூவை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமுமே வந்து அனலைஸ் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் போக உங்களுக்கு ஒவ்வொரு அல்ஃபபெட்டுக்கும் ஒரு தனித்தன்மைங்கிறது இருக்குது. இதில் சி அப்படிங்கிற அல்ஃபபெட்டை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சி அப்படிங்கிறதுனுடைய வேல்யூவே பார்த்திங்கன்னா மூன்று, குருவுக்கான எண். அது ரொம்ப ரொம்ப வந்து சாத்வீகமான முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண் தான் மூன்று. ஸோ இந்த மூன்று குருவுக்குரிய எண்ணில் இந்த சி அப்படிங்கிற அல்ஃபபெட் ஒரு மனிதருடைய பெயர்லையோ ஒரு நிறுவனத்தினுடைய பெயர்லையோ இடம்பெறும் பொழுது அது மாபெரும் ஒரு சக்தியாக, ஒரு நிரந்தர சக்தியாக மாறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அது மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு தன்மையும் அதற்கு மிகவும் அதிகம் உண்டு.
இப்போ சி அப்படிங்கும்போது இப்போ நம்ம ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்து வளர்ந்துருப்போம் ஒரு பிராண்டு. அது வந்து இல்லாமல் அன்றைய பணியே நம்ம காலையில் துவங்கவே முடியாது. அது வந்து பேஸ்ட்டாக இருக்கலாம், சோப்பாக இருக்கலாம். இதில் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா புரியும். கோல்கேட் அப்படிங்கிற பிராண்ட் வந்து தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நம்ம வந்து பார்த்து வளர்ந்துருப்போம். அது தெரியாத குழந்தைகளே கிடையாது. ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் வரைக்குமே தெரிஞ்சுக்கிறாங்க. ப்ரெசன்ட் ஜென்ரேஷனில் இன்னும் மாடர்னாக போய் க்ளோஸ்அப் மாதிரியான புது பிராண்ட்ஸ் எல்லாம் வந்தாலுமே கூட அதுலேயுமே அந்த சி அப்படிங்கிற எனர்ஜி ஒளிந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் இப்போ இந்த சிங்கிறது தனி மனிதர்களுக்கு அமையும் பொழுதும் நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் கவனித்து பாருங்கள், சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு பெயர் எந்த ஒரு மனிதருக்கு அமைந்தாலும் சமுதாயத்தில் போற்றத்தக்க வகையில் அவருடைய செயல்பாடுகள் அமைந்து ஏதாவது ஒரு வகையில் நன்மதிப்பை அவர்கள் பெற்றவர்களாகவே இருப்பார்கள். குறிப்பாக செல்வந்தர்களாக இருப்பார்கள். கப்பலோட்டிய தமிழர் அப்படின்னு சொல்லக்கூடிய வாபு சிதம்பரனார் அவர்களே எடுத்துக்குவோமே, மிகப்பெரிய பணக்காரர். அவர் வந்து கப்பல் வாங்கி அதற்கு ஓனராக இருந்தாருங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். First time in the history அப்படின்னே சொல்லலாம் இல்லையா தமிழ்நாட்டில். அது மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்களை உருவாக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது சி அப்படிங்கிற அந்த அல்ஃபபெட்டுக்கு உண்டு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெகட்டிவ்னு சொல்ல மாட்டேன், கவனமாக கவனித்து கொள்ள வேண்டிய விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வந்து வாழ்க்கையில் முடிந்தவரை எந்த விதத்துலையுமே வந்து ஒரு நெகட்டிவாக திங்க் பண்ணவோ அல்லது ஒரு நெகட்டிவான செயல்பாடுகளில் கூட தங்களை இணைத்து கொள்ளக்கூடாது. அந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தே ஆக வேண்டும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க வந்து லைஃப்பில் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டான வெற்றியை வந்து அவங்க பார்க்க முடியும். ஏன்னா இந்த சி அப்படிங்கிறதினுடைய தன்மையே வந்து முழு சுபரான குருவை குறிக்கக்கூடியதுன்னு நான் சொன்னேன். குருவினுடைய அமைப்பே, குருவினுடைய தன்மையே வந்து அடுத்தவர்களுக்கு நன்மை செய்வது. அதிலிருந்து மாறி தவறாக ஒரு வழிக்கு அல்லது அடுத்தவர்களை ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயத்தில் அவங்க ஈடுபட்டாங்கன்னா இந்த பெயரே இந்த எழுத்தே கூட வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் வேலை செய்யும், அவங்கள வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடும். அதனாலேயே வந்து நல்ல தேர்ந்த பண்பட்ட மனிதர்களுக்கு சி அப்படிங்கிற அல்ஃபபெட்டில் பெயர் அமைந்தால் அது பிராண்டாக இருந்தாலுமே சரி, அது வந்து நிச்சயம் வந்து பெரிய உயர்வை தந்துடும். இதில் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். ஒவ்வொரு பெயருக்குமே அதனுடைய பெயரினுடைய முழு அளவுகோலையும் கணக்கிட்டு அதற்கான ஒரு நம்பர்னு ஒன்று கொடுப்போம். அந்த நம்பருமே வந்து பொருந்தக்கூடிய வகையில் இருக்கணும். அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கும் கூட்டி இருக்கும். இப்போ சிங்கிற அல்ஃபபெட் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ சிங்கிற அல்ஃபபெட்டில் ஒரு பெயரில் நிறைய அல்ஃபபெட்ஸ் சிங்கிற எழுத்தில் வருதுன்னு வைங்க. அப்போ அது அவருக்கு பொருந்தக்கூடிய வகையில் இருந்தால்தான், அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருந்தால் மட்டுமே அது பலன் தரும், இல்லைன்னா பலன் தராது. இப்போ இந்த பதிவே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கே சொல்கிறேனே, உங்களுடைய பெயரில் இப்போ சிங்கிற அல்ஃபபெட்டை வந்து முதல் எழுத்தாகவோ அல்லது நிறைய ரிப்பிட்டேஷன்ஸோடய இருக்குது. ஆனால் நான் சொல்லக்கூடிய வகைக்கு எந்தவித ஒரு மரியாதைக்குரிய ஒரு விஷயங்களோ ஒரு அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஸ்டீஜான ஒரு பொசிஷனுக்கோ போக முடியலன்னா அப்போ ஏதோ ஒன்று வந்து சரியில்லைன்னு அர்த்தம். அதை நீங்கள் வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கலாம். அது உங்கள் டேட் ஆஃப் பர்த் வச்சு அது உங்களுக்கு பலன் தருதா இல்லையா அப்படிங்கிறத கிராஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு அதில் கரெக்ஷன் பண்ணும்பொழுது அது மறுபடியும் அது அந்த அலைன்மெண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பாசிட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக வெளிப்படுத்தவே செய்யும். ஸோ இந்த சி அப்படிங்கிற அல்ஃபபெட்டை வந்து பெயரினுடைய முதல் எழுத்தாக வரும்பொழுது தான் பெரிய அளவுக்கு பலன் தரும். ஏன்னா ஒரு சில பேர், இப்போ நான் வந்து அல்ஃபபெட் ஏ பற்றி என்னுடைய முந்தைய பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அது பேரில் எந்த இடத்தில் இடம்பெற்றாலுமே வந்து அதனுடைய சப்தத்தை எனர்ஜியை அது எடுத்துக்கோங்க. சி அப்படி கிடையாது. சிங்கிறது வந்து பேரினுடைய கடைசி எழுத்தாக போகும்பொழுது முக்கால்வாசி நேரங்களில் மேக்சிமம் வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து அது வந்து சைலண்ட் ஆகிடும். இப்போ கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் கார்த்திக்குங்கிற பேரில் வந்து கடைசியாக சி போட்டு முடிப்பாங்க. அந்த சிங்கிறது வந்து அது சப்தமே வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட் ஆகிடும், அல்லது அது வந்து கேன்னு புரிந்து கொள்ளப்படும். இது மாதிரியான டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. ஸோ மேக்சிமம் வந்து அது வந்து பெயரின் முதல் எழுத்தாக வரும்பொழுது அது வந்து தான் மட்டும் உயராமல் இந்த சமுதாயத்தையும் உயர்த்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அது வந்து செய்யும். ஒரு மனிதனை ஒரு மிகப்பெரிய ஒரு மனு மற்றவர்களால் போற்றத்தக்க கூடிய உயரத்திற்கு அது அழைத்து செல்லும் அப்படிங்கிறது ஒரு உறுதியான விஷயம். உங்கள் பெயர்களில் அது இடம்பெற்றும் பலன் தரலன்னா நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அது சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நேரம் கிடைக்கும்போது நான் உங்களுக்கு பதில் அனுப்புறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் கண்டிப்பாக அதற்கான பதிலை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அதற்கு தேவைப்படுவது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், உங்கள் நிறுவனம் ஏதாச்சும் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிறுவன பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பேரையும் பிறந்த தேதியும் அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை ஸ்க்ரீன்ஷாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் நான் ப்ரையாரிட்டி கொடுத்து ஒரு மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை என்னால் அனுப்ப முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.